வணக்கம் மக்களே, நான் உங்கள் Srividya Balaji from Vanamaali Healthy Eats. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராடக்ட் காட்டு யானம் கஞ்சி மிக்ஸ். காட்டு யானம் பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல? பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த பாரம்பரிய நெல் வகையும் ரொம்ப வித்தியாசமானது தான். மற்ற நெல் வகைகள்லாம் 3லேருந்து 3.5 அடி வளர்கிற இடத்துல இந்த காட்டு யானம் அரிசி மாத்திரம் 7 அடி வசரம் வளருமா. ஒரு காட்டு யானையே அந்த நெல் புதற்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதை கண்டுபிடிக்க முடியாதாம். அதனால தான் இந்த நெல் வகைக்கு காட்டு யானம்னு பேர் வச்சாங்க. இந்த காட்டு யானம் அரிசி சர்க்கரை நோய்க்கு எதிரானது. இந்த சர்க்கரை நோய் வந்தவங்களும் சாப்பிடலாம், இந்த பார்டரில் சர்க்கரை இருக்கிறவங்களும் சாப்பிடலாம், அது இல்லாமல் மற்ற சர்க்கரை இல்லாதவங்களும் சாப்பிடலாம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க சாப்பிட்டா அவங்களோட சர்க்கரையோட அளவை கம்மி பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. எப்படி அப்படின்னா, இந்த காட்டு யானம் அரிசியில் அளவுக்கு அதிகமான நார்ச்சத்து இருக்குது. அதை தவிர தாது சத்தான ஜிங்க், மெக்னீசியம், கால்சியம் இந்த மாதிரி சத்துக்களும் இருக்குது. இந்த கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த ருஹமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இந்த எலும்பு தேய்மானம், இந்த மூட்டு வலி, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த அரிசியை உட்கொள்ளலாம். இந்த அரிசியை கஞ்சி மிக்ஸாக நம்மளோட நிறுவனம் தயார் பண்ணியிருக்கு. இந்த கஞ்சி மிக்ஸை ஆர்டர் பிளேஸ் பண்ணுறதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பரை கால் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. மறந்துடாமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.